எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணபதிக்கு ஏன் அருகம்புல் மாலை சாத்துறோம் அப்படிங்கிறத பற்றி தான். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவில் போர் வருது. அசுரர்கள்லாம் அனலாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாங்க தேவர்களுக்கு. தேவர்கள்னால அவன் அந்த அசுரனை சமாளிக்க முடியல. அவங்க வந்து நேராக கணபதி கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க, எங்களை வந்து காப்பாற்றுங்க, எனக்கு இந்த அசுரங்கனால நிறைய பிரச்சனைகள் அப்படின்ட்டு வந்து தேவர்கள் வந்து கணபதி பகவான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போது கணபதி என்ன பண்ணுறாரு, தன்னோட பூதகணங்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இந்த அசுரர்களை எதிர்கொள்கிறார், போர் புரியுறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த அனல் பறக்கிற அந்த நெருப்புனால அந்த கணபதி உடைய பூதகணங்கள் எல்லாருமே இறந்துடுறாங்க. அப்போது கணபதி பகவானுக்கு ரொம்ப கோபம் வருது. கணபதிக்கு அவர் என்ன பண்ணுறார், அந்த அனலாசுரனை அப்படியே விழுங்கிடுறார், அப்படியே உள்ளே எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நெருப்பு வயிற்றுக்குள்ளே அந்த அனலாசுரனோட நெருப்பு அந்த எரிச்சல் தாங்க முடியல கணபதிக்கு. அப்போது கணபதியுடைய இந்த இதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவபெருமானே வந்து தன்னுடைய ஜடாமுடியில் இருக்கிற கங்கையை வந்து கணபதியோடைய தலையிலேருந்து அப்படியே புரோட்சணம் பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த அனல் வந்து தணியவே இல்லை, அனலோடைய அந்த நெருப்புங்கிறது அணையவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, முனிமார்கள்லாம் சேர்ந்து இதுக்கு இன்னொரு மருந்து இருக்குது, அருமருந்து இருக்குது அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து கணபதி பகவானுடைய தலையில் வைக்கிறாங்க. கணபதியுடைய தலையில் வச்ச உடனே என்ன ஆகுது, அந்த நெருப்புடைய அந்த சக்தி கம்மியாயிருது, அந்த நெருப்பு அணைஞ்சிருது வயிற்றுல. இப்போ கணபதிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. அவர் அப்புறம் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து யாரெல்லாம் இந்த அருகம்புல் மாலையை சாத்துறாங்களோ அவங்களுக்கு இருக்கிற விக்னங்கள் விலகும், வியாதிகள் வராது, கிரகதோஷம் இருந்தால் கூட அது நிவர்த்தி ஆயிரும். அதை விட முக்கியமானது என்னென்னா, வாழ்க்கையில் தீர்காயுசும் வரும், ஐஸ்வர்யங்களும் வரும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் இந்த அருகம்புல் மாலை நம்ம சாத்தினா அப்படிங்கிற ஒரு பெரிய அனுகிரகமும் கணபதி நமக்கு தரார். அப்போ நம்ம கோயிலில் போகும்போது நம்ம தெரியாமல் தான் பண்ணுறோம் இத்தனை நாளும். இப்போ கணபதிக்கு ஏன் அருகம்புல் இவ்வளோ பிரியமானது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு பண்ணினா இன்னும் நமக்கு அதனுடைய பலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும் தானே. அதுக்காக தான் இந்த சின்ன கதை போட்டேங்க. இது விநாயகரை பற்றின ஒரு சின்ன கதை. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய்.